ஹமாஸினுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு புதிய யுத்த நிறுத்த முன்மொழிவு ஒன்றினை முன்வைத்திருக்கக்கூடிய அமெரிக்கா. அமெரிக்காவின் புதிய ஒப்பந்தம் தொடர்பாக ஹமாஸ் தலைமைகள் எவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள்? பற்றி எரியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு, அரசியல் ஸ்திரத்தன்மையை இழந்து பொருளாதார ஸ்திரத்தன்மையை இழந்து பற்றி எரியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஆயுதங்களையும் தொழில்நுட்ப கருவிகளையும் ஏற்றிச் சென்ற வண்டிகளை கொத்தாக அழித்த ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தீர்ப்புகளை அள்ளி வழங்கி வரும் யமன் ஹவுதி இராணுவத்தினர். அவசரமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருக்கும் எகிப்தினுடைய புலனாய்வு தலைவர். ரஃபாவிலே நாங்கள் தயாரென உத்தியோகபூர்வமாக அறிவித்த அல் கசாம் படையினர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தின் பண்டிகை காலத்தினை அலங்கரிக்கும் முகமாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் வான வேடிக்கைகளை அதிகரித்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் பண்டிகை கொண்டாட்டங்களுக்கு வலு சேர்க்கும் முகமாகவும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களையும் அதிகப்படுத்தியுள்ளார்கள். இதற்கமைவாக நேற்றிரவு ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஒரு தரமான வான வேடிக்கை ஒன்றையும் மேற்கொண்டிருந்தார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட ஷேபா பண்ணை பிரதேசத்தில் ருவைசே தலாலம் என்கின்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தளம் ஒன்று காணப்படுகின்றது. இந்த இராணுவ தளத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு சொந்தமான ஆயுதங்களும் தொழில்நுட்ப கருவிகளும் இரண்டு வண்டிகள் மூலமாக நகர்த்தப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கோலானி படைப்பிரிவின் தலைமையகத்தை நோக்கி இந்த இரண்டு வண்டிகளும் நகர்த்தப்பட்டுள்ளன. மேலும் ஆயுதங்களை ஏற்றிச் செல்லக்கூடிய இந்த வண்டியினை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்ற சந்தேகத்தின் காரணத்தினால் குறித்த இரண்டு வண்டிகளும் மின் விளக்குகளை அணைத்தவாறே நகர்ந்துள்ளன. இருப்பினும் இந்த இரண்டு வண்டிகளையும் நோட்டமிட்ட ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அந்த இரண்டு வண்டிகளையும் இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ஹிஸ்புல்லா இராணுவத்தின் இந்த தரமான தாக்குதலினால் அந்த இரண்டு வண்டிகளும் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளன. அந்த இரண்டு வண்டிகளிலே இருக்கக்கூடிய ஆயுதங்களும் தொழில்நுட்ப கருவிகளும் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளன. அது மட்டுமல்லாமல் குறித்த இரண்டு வண்டிகளிலே சென்று கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளார்கள். இருப்பினும் குறித்த தாக்குதலில் ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் தான் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அறிவித்துள்ளது. அதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பாக எந்தவிதமான தகவல்களையும் வெளியிட வேண்டாம் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு கட்டளையிட்டிருப்பதாகவும் சில ஊடகங்கள் வெளிப்படையாக அறிவித்துள்ளன. தங்களுடைய கௌரவத்தினை பாதுகாத்துக் கொள்வதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அவர்களுடைய இழப்புகளை தொடர்ச்சியாக மறைத்து வருகின்றது. இருப்பினும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் வெளியிடக்கூடிய காணொலிகளின் மூலமாக கொத்து கொத்தாக அளிக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தொடர்பான உண்மையான நிலவரங்களை எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். அத்தோடு இந்த தாக்குதலை தொடர்ந்து நேற்றிரவு எரின் மர்கலிட் பிரதேசத்திலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குடியேற்ற பகுதிகளை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். குறித்த பகுதியிலே மூன்று கட்டிடங்களில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்துதான் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் மூன்று கட்டிடங்களும் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள்.
அதே போன்று தாஹிரா பிரதேசத்திலே நிலைநிறுத்தப்பட்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கோலானி படைப்பிரிவினை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் நேற்றிரவு கிரியட் ஷொமானா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து மலிக்கியா பிரதேசத்திலே நிலைநிறுத்தப்பட்டிருந்த கோலானி படைகளை இலக்கு வைத்தும் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே ஒப்பீட்டளவில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய தாக்குதல்களுடைய வீரியத்தன்மை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் பண்டிகை தினத்தினை வலுவூட்டும் வகையில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் அவர்களுடைய பரிசு பொருட்களை தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றார்கள். அத்தோடு ரஃபா பிரதேசத்தின் மீது தாக்குதல்களை நாங்கள் ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களை பல மடங்கு அதிகரிப்பார்கள் என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தேசிய பாதுகாப்பு சபை உறுப்பினர் ஊசி தயான் தெரிவித்துள்ளார். அத்தோடு யமன் ஹவுதி இராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான தீர்ப்புகளை அள்ளி வழங்கி வருகின்றார்கள். இதற்கமைவாக நேற்றிரவு இந்திய பெருங்கடல் பிரதேசத்தினூடாக சென்று கொண்டிருந்த MSC ஜாவின் என்கின்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கப்பல் சேதத்திற்குள்ளாகி முழுமையாக பின்வாங்கியுள்ளது. அது மட்டுமல்லாமல் நேற்றிரவு யமன் ஹவுதி இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு இஸ்ரேலினை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்கள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் யமன் ஹவுதி இராணுவம் அறிவித்துள்ளது. gaza விலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்கள் அதிகரித்திருக்கக்கூடிய நிலைமையில் ரஃபா பிரதேசத்தின் மீதான வான்வழி தாக்குதல்கள் அதிகரித்திருக்கக்கூடிய இந்த நிலைமையில் யமன் ஹவுதி இராணுவத்தினரும் அவர்களுடைய தாக்குதல்களை அதிகப்படுத்தியுள்ளார்கள். செங்கடல் பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் அவர்களுடைய முற்றுகைகளையும் அதிகப்படுத்தியுள்ளார்கள். அத்தோடு யமன் அன்சாருல்லாவினுடைய புரட்சி தலைவர் அப்துல் மலிக் அவர்கள் ஒரு விசேட உரையொன்றையும் முன்வைத்திருந்தார். அவருடைய உரையிலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய சில முக்கியமான விடயங்களை மாத்திரம் நான் இங்கு குறிப்பிடுகின்றேன். gaza வில் உள்ள பலஸ்தீனிய மக்களின் ஒட்டுமொத்த சனத்தொகையிலும் 6% மக்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்களினால் இனப்படுகொலை செய்யப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய இனப்படுகொலையாகவே இது கணிக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரே gaza விலே எல்லா விதமான இனப்படுகொலை தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி மருத்துவமனைகளையும் புதைக்குழிகளாக மாற்றியுள்ளது. சுகாதார ஊழியர்கள் மற்றும் நோயாளிகளுக்கு மரண தண்டனையையும் நிறைவேற்றியுள்ளது. பலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கொடூரமான இந்த குற்றங்களுக்கு அமெரிக்காவும் கூட்டாளியாகவே இருக்கின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அனைத்து இனப்படுகொலை தாக்குதல்களுக்கும் அமெரிக்காவுக்கு நேரடி பங்குண்டு. மேலும் அமெரிக்காவுடைய உதவி இல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் gaza விலே யுத்தத்தினை தொடரவும் முடியாது. அத்தோடு நாங்கள் இதுவரை செங்கடல் பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் 102 கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்தியுள்ளோம். இந்த 102 கப்பல்களும் சேதமடைந்து முழுமையாக பின்வாங்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல்களினாலும் முற்றுகைகளினாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஈலாட் துறைமுகமானது முழுமையாக மூடப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய இறக்குமதி ஏற்றுமதி பொருளாதாரமும் பாரிய அளவில் வீழ்ச்சி அடைந்துள்ளது. மேலும் எங்களுடைய இராணுவ கடற்படையினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான நடவடிக்கைகளை தொடர்கின்றார்கள். இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் நாங்கள் தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் அதிகப்படுத்தியுள்ளோம். அத்தோடு செங்கடல் பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய அமெரிக்க சரக்கு கப்பல்களுடைய விகிதம் 80% குறைவடைந்துள்ளது. அமெரிக்காவினுடைய செங்கடல் கூட்டணியினால் அவர்களுடைய சரக்கு கப்பல்களையே பாதுகாக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. செங்கடல் வழியாக செல்லும் கப்பல்களுக்கான அமெரிக்காவினுடைய காப்புறுதியினுடைய விலையானது 50 மில்லியன் டாலர்களினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று செங்கடல் பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட்ட எங்களுடைய இராணுவ நடவடிக்கைகளின் விளைவாக 55% பிரித்தானிய ஏற்றுமதிகள் பாதிப்படைந்துள்ளன. செங்கடல் பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய பிரித்தானிய சரக்கு கப்பல்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவடைந்து விட்டது. இதனால் ஐரோப்பாவினுடைய பொருளாதாரமும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. எனவே gaza மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்களும் முற்றுகைகளும் முழுமையாக நிறுத்தப்படும் வரை நாங்கள் செங்கடல் பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் எங்களுடைய முற்றுகைகளையும் தாக்குதல்களையும் நிறுத்தப் போவதில்லை எனவும் அப்துல் மலிக் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். எனவே அன்சாருல்லா புரட்சி தலைவருடைய குறித்த அறிக்கையிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் யமன் ஹவுதி இராணுவத்தினரும் அவர்களுடைய தாக்குதல்களை அதிகரிப்பார்கள் என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ரஃபா பிரதேசத்தின் மீது எவ்வாறு தாக்குதல்களை மேற்கொள்வது, தரைவழி தாக்குதல்களை எவ்வாறு ஆரம்பிப்பது, இஸ்ரேலிய பணைய கைதிகளை எவ்வாறு மீட்டெடுப்பது, சர்வதேச அழுத்தங்களுக்கு எவ்வாறு முகம் கொடுப்பது என்று தெரியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமைகளும் அரசியல் தலைமைகளும் சிக்கிக் கொண்டுள்ளார்கள். தங்களுடைய உட்கட்சி பூசல்களையும் சமாளிக்க முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தட்டு தடுமாறிக் கொண்டிருக்கின்றது. இதற்கமைவாக நேற்றிரவு நெட்டன்யாகுனுடைய தலைமையில் அவசர போர் அமைச்சரவை கூட்டம் ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. மேலும் குறித்த போர் அமைச்சரவை கூட்டத்திற்கு பணைய கைதிகளுடைய குடும்ப உறுப்பினர்களும் கலந்து கொண்டுள்ளார்கள். ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிப்பது இஸ்ரேலிய பணைய கைதிகளை தூக்கிலிடுவதற்கு சமனான விடயம் என இஸ்ரேலிய பணைய கைதிகளின் குடும்ப உறுப்பினர்கள் கோஷங்களை எழுப்பி அவர்களுடைய எதிர்ப்பினையும் வெளிப்படுத்தியுள்ளார்கள். இருப்பினும் நெட்டன்யாகுவும் அவருடைய பயங்கரவாத போர் அமைச்சர்களும் ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்கின்ற விடயத்தினையும், ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலின் மூலமாகத்தான் ஹமாஸ் தரப்பினருக்கு அழுத்தங்களை வழங்க முடியும் என்கின்ற விடயத்தினையும் இஸ்ரேலிய பணைய கைதிகளின் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் தெரிவித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய குடும்ப உறுப்பினர்கள் கோபத்துடன் எழுந்து சென்று உக்கிரமான ஆர்ப்பாட்டங்களையும் தொடர்ந்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பகுதியை முழுமையாக முற்றுகையிட்டும், இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பாராளுமன்றத்தினை முற்றுகையிட்டும், டெல் அவிவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வீதிகளை முழுமையாக முற்றுகையிட்டும் இந்த ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டுள்ளார்கள். கடந்த 3 தினமாக குறித்த ஆர்ப்பாட்டங்கள் உக்கிர நிலையை அடைந்துள்ளன. மேலும் இந்த ஆர்ப்பாட்டங்களினால் டெல் அவிவ் பிரதேசம் முழுவதும் பற்றி எரிகின்றது. அத்தோடு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெட்டன்யாகுவையும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவ தலைமையையும் கைது செய்வதற்கான உத்தரவினை வழங்குவது தொடர்பாகவும் இஸ்ரேலிய போர் அமைச்சரவை கூட்டத்தில் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்போது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாகவும் இஸ்ரேலிய உளவு பிரிவினுடைய தலைவர்கள் குறிப்பிட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதைத் தொடர்ந்து நெட்டன்யாகு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் தொடர்பாக பிரித்தானிய பிரதமருடனும் ஜெர்மனிய தலைமைகளுடனும் கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இதன்போது நெட்டன்யாகு கைது செய்யப்படாமல் இருப்பதற்கான அழுத்தங்களை வழங்குமாறு கோரிக்கைகளை வழங்கியிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. எனவே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது. ஒருபுறம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களின் உக்கிரமான போராட்டங்கள் தொடர்கின்றன. இன்னும் ஒரு பக்கம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமைகள் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றார்கள். யுத்த களத்தில் இருக்கக்கூடிய தளபதிகளும் துணை தளபதிகளும் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்து வருகின்றார்கள். இன்னும் ஒரு புறம் சர்வதேச அழுத்தங்களும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் மேஜர் ஜெனரல் சாமியன் யோண்டோம் சேனல் 13 ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நெட்டன்யாகுவை நிர்வகிக்கும் முட்டாள்களினால் இந்த போரானது 7 மாதங்களையும் கடந்து செல்கின்றது. தற்போது இஸ்ரேலில் செயற்படக்கூடிய அரசொன்றே இல்லை. கடந்த 7 மாதமாக எந்த வெற்றியும் இல்லை. இராணுவம், பொருளாதாரம், பாதுகாப்பு, அரசியல், குடியேற்றம், விவசாயம், தொழில்நுட்பத்துறை என எல்லா துறைகளும் தற்போது வீழ்ச்சியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த தோல்விக்கு பிறகு இஸ்ரேலிய அரசு நிலைக்கப் போவதில்லை. நெட்டன்யாகுவினுடைய இந்த அரசு நிலைக்கப் போவதில்லை. எனவே இதனால் இனி வரக்கூடிய நாட்களில் என்னுடைய பதவியினையும் ராஜினாமா செய்வதற்கு ஆலோசித்து வருகின்றேன் என சேனல் 13 ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அரசியல் ஸ்திரத்தன்மை நிலை குலைந்து போயுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாதுகாப்பு நிலை குலைந்து போயுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொருளாதாரம் நிலை குலைந்து போயுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய அனைத்து துறைகளும் நிலை குலைந்து போயுள்ளன. இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்குமாக இருந்தால் அது மிகப்பெரிய தோல்விக்கு வழிவகுக்கும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ ஆய்வாளர்களும் தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தேசிய பாதுகாப்பு சபையினுடைய முன்னாள் தலைவர் எரான் எட்சியோன் இஸ்ரேலிய ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் ரஃபா பிரதேசத்தின் மீது தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிப்பது மூலோபாய வெற்றியினை குறிக்காது. மேலும் ரஃபா பிரதேசத்தின் மீது தரைவழி தாக்குதல்களை மேற்கொண்டு மூலோபாய வெற்றிகளையும் எங்களுக்கு அடைந்து கொள்ள முடியாது. அது மட்டுமல்லாமல் ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்து நெட்டன்யாகு சிக்கிக் கொள்ளப் போகின்றார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ரஃபா பிரதேசத்தின் மீது தரைவழி தாக்குதல்களை மேற்கொண்டாலும் எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ளப் போவதில்லை என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் மூத்த தலைவர்களே தெரிவித்துள்ளார்கள். அத்தோடு இன்றைய தினம் எகிப்திய புலனாய்வு பிரிவினுடைய தலைவர் டெல் அவிவிற்கு அவசர விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார். நெட்டன்யாகுவையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உளவுத்துறை தலைமைகளையும் சந்தித்து மிக முக்கியமான கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்காகத்தான் இவர் அவசர விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருப்பதாக எகிப்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் ரஃபா பிரதேசத்தின் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதல்கள் தொடர்பாகவும் ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை இடம்பெயரச் செய்வது தொடர்பாகவும் குறித்த கலந்துரையாடல்களில் பேசப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் தெரிவித்துள்ளன. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஏனைய தலைமை அதிகாரிகளும் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்வதற்கு முன்பு நெட்டன்யாகு ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு விரும்புகின்றார் என்கின்ற சில தகவல்களும் கசிவடைந்துள்ளன. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய நெருக்கடிகளுக்குள் மத்தியில் ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகின்றது. இப்படியான நிலைமையில் அல்கசாம் படையினரும் உத்தியோகபூர்வமாக ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரே காசானுடைய எந்த பிரதேசத்தில் வெற்றியை தேடுகின்றானோ அந்த பிரதேசத்தில் நாங்கள் அவர்களுக்கு எதிரான கடுமையான தாக்குதல்களை மேற்கொள்வோம் என அல்கசாம் படையினர் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார்கள். அதாவது ரஃபா பிரதேசத்திலே பலஸ்தீனிய எதிர்ப்பு தயாராகிவிட்டது என்கின்ற செய்தியினை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ளார்கள். ரஃபா பிரதேசத்தினூடாக நுழையக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்து கொத்தாக அழிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்கின்ற விடயத்தினை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார்கள். ரஃபா பிரதேசத்தில் அடுத்த கட்ட தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்கின்ற விடயத்தினை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார்கள். ஹமாஸிற்கு எல்லா விதமான அழுத்தங்களையும் வழங்கி காசாவிலே தற்காலிக யுத்த நிறுத்தம் ஒன்றினை ஏற்படுத்தி பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தை மேற்கொண்டதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முற்றுகையினை தொடர்வதற்காகவே அமெரிக்க தரப்பினர் எதிர்பார்த்திருந்தார்கள். இதற்கு அமைவாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் ஒன்றிணைந்து பல்வேறுபட்ட சூழ்ச்சி திட்டங்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். ஹமாஸ் தரப்பினர் மீது அழுத்தங்களை வழங்குவதற்காக அமெரிக்க தரப்பினர் எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தார்கள். இறுதியில் மத்தியஸ்தர்கள் மீதும் அமெரிக்க தரப்பினர் அழுத்தங்களை வழங்கி ஹமாஸினுடைய நிபந்தனைகளை உடைப்பதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தார்கள். இருப்பினும் அமெரிக்க ஆக்கிரமிப்புடைய குறித்த சூழ்ச்சிகளில் ஹமாஸ் தரப்பினர் சிக்கிக் கொள்ளவில்லை. அமெரிக்க ஆக்கிரமிப்புடைய அழுத்தங்களுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அழுத்தங்களுக்கும் அவர்கள் அடிபணியவில்லை.
அத்தோடு நேற்றைக்கு முன்தினம் அமெரிக்க குடியுரிமை பெற்ற இஸ்ரேலிய பணைய கைதியினுடைய காணொலி ஒன்றினை ஹமாஸ் தரப்பினர் வெளியிட்டிருந்தார்கள். இந்த காணொலியானது அமெரிக்க அரசியல் மட்டத்திலும் மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்தியுள்ளது. 10க்கும் அதிகமான அமெரிக்க குடியுரிமை பெற்ற பணைய கைதிகள் ஹமாஸ் தரப்பினரிடம் இருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். எனவே அமெரிக்க குடியுரிமை பெற்ற பணைய கைதிகளை மீட்டெடுக்க வேண்டியது அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கு மிக முக்கியமான தேவையாகும். இப்படியான நிலைமையில் வெளியிடப்பட்ட குறித்த காணொலியினால் அமெரிக்க அரசு நிர்வாகத்தில் அழுத்தங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று அமெரிக்க பல்கலைக்கழக வளாகத்திலும் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள் உச்சக்கட்டத்தினை அடைந்துள்ளன. நேற்றைய தினம் அமெரிக்காவுடைய 18 பல்கலைக்கழகங்களில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இன்றைய தினம் குறித்த எண்ணிக்கையானது இருமடங்காக அதிகரித்துள்ளது. கிட்டத்தட்ட 38க்கும் அதிகமான அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பல்கலைக்கழக மாணவர்கள் கூடாரங்களை அமைத்து தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்றைய தினம் ஆஸ்திரேலிய பல்கலைக்கழகங்களில் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த ஆர்ப்பாட்டமானது இன்றைய தினம் பிரான்சினுடைய, இத்தாலியினுடைய பல்கலைக்கழகங்களிலும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இன்னும் 2-3 நாட்களில் ஒட்டுமொத்த ஐரோப்பாவிலும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பிக்கப்பட போவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. எனவே இவ்வாறான பல்வேறுபட்ட அழுத்தங்களின் விளைவாக அமெரிக்க தரப்பினர் தற்போது ஒரு புதிய முன்மொழி ஒன்றை முன்வைத்துள்ளார்கள். இவை தொடர்பாக அமெரிக்காவுடைய நிர்வாக அதிகாரி உத்தியோகபூர்வமாக ஊடகங்களுக்கு இவ்வாறு தெரிவித்துள்ளார். 17 நாடுகள் இணைந்து gaza னுடைய நெருக்கடியினை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவும் பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தினை மேற்கொள்வதற்காகவும் ஹமாஸிற்கு அழைப்பு விடுக்கும் முகமாக ஒரு புதிய ஒப்பந்தத்தை முன்வைக்கப் போகின்றார்கள். அமெரிக்காவும் ஏனைய 17 நாடுகளும் ஒன்றிணைந்து முன்வைத்திருக்கக்கூடிய குறித்த ஒப்பந்தமானது gaza விலே உடனடி மற்றும் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு வழிவகுக்கும். மேலும் பலஸ்தீனிய மக்கள் எந்தவிதமான நிபந்தனைகளும் இல்லாமல் வடக்கு gaza விற்குள்ளும் அனுமதிக்கப்படுவார்கள். அத்தோடு இந்த ஒப்பந்தம் சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாக பாதுகாக்கப்படும் எனவும் குறித்த அமெரிக்க அதிகாரி தெரிவித்துள்ளார். அத்தோடு அமெரிக்காவுடைய குறித்த ஒப்பந்தம் தொடர்பாக gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய துணைத் தலைவர் கலீல் அல் யஹ்யா அவர்கள் அல் ஜசீரா ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் தற்போது நிரந்தர போர் நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கும் உண்மையான பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தினை ஏற்படுத்துவதற்கும் தீவிரமான கலந்துரையாடல்களையும் பேச்சுவார்த்தைகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். பரிமாற்ற ஒப்பந்தம் தொடர்பாகவும் gaza விலே நிரந்தர போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்காகவும் அமெரிக்க தரப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளை நாங்கள் வரவேற்கின்றோம். எங்களிடம் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை தொடர்ச்சியாக நாங்கள் வைத்திருப்பதற்கு விரும்பவில்லை. எங்களுடைய நிபந்தனைகளுக்கு அமைவாக அவர்களை விடுதலை செய்வதற்கே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படாமைக்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் உறுதியற்ற தன்மையே காரணமாகும். அத்தோடு கத்தார் மற்றும் எகிப்திய மத்தியஸ்தர்களை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் எங்களுடைய மக்களின் நலனுக்கு முரணாக, எங்களுடைய மக்களுடைய உரிமைக்கு மாற்றமாக எந்தவிதமான ஒப்பந்தங்களையும் நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம். மேலும் gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேறும் வரையில் நாங்கள் எந்தவிதமான பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தையும் மேற்கொள்ள மாட்டோம் என அவர் அல் ஜசீரா ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். அதாவது ஹமாஸ் தரப்பினர் நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை குறைந்தது 5 வருடத்திற்கான யுத்த நிறுத்தமாகவே பார்க்கின்றார்கள். குறைந்தது 5 வருடத்திற்காவது gaza விலே யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். மேலும் இந்த 5 வருடத்திற்குள் gaza வினை மீண்டும் கட்டியெழுப்பிவிட்டு அடுத்த கட்ட தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கே ஹமாஸ் தரப்பினர் எதிர்பார்க்கின்றார்கள். இவை தொடர்பாக நான் முன்னைய காணொலிகளிலும் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். அத்தோடு ஹமாஸ் தலைமைகள் அமெரிக்காவுடைய குறித்த ஒப்பந்தத்தினை முழுமையாக நிராகரிக்கவில்லை.
இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் அமெரிக்க தரப்பினர் முன்வைத்திருக்கக்கூடிய குறித்த ஒப்பந்தத்தில் ஹமாஸினுடைய மிக முக்கியமான இரண்டு நிபந்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவது, பலஸ்தீனிய மக்கள் எந்தவிதமான நிபந்தனைகளும் இல்லாமல் வடக்கு gaza விற்குள்ளே குடியமர்த்தப்பட வேண்டும் என்கின்ற நிபந்தனைகள் அமெரிக்க ஆக்கிரமிப்பு தரப்பினரினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் குறித்த ஒப்பந்தத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் gaza விலிருந்து முழுமையாக வெளியேறுவது தொடர்பாகவும் gaza வினுடைய முற்றுகையினை கைவிடுவது தொடர்பாகவும் எந்தவிதமான விடயங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. உண்மையிலே அமெரிக்க தரப்பினர் முன்வைத்திருக்கக்கூடிய குறித்த ஒப்பந்தம் தொடர்பான தகவல்கள் இன்னும் முழுமையாக வெளியிடப்படவில்லை. எனவே அமெரிக்க தரப்பினர் முன்வைத்திருக்கக்கூடிய குறித்த ஒப்பந்தம் தொடர்பான முழுமையான தகவல்கள் நாளைய தினம் வெளியிடப்படலாம். அவ்வாறு முழுமையான தகவல்கள் கிடைக்கப்பெற்றால் மாத்திரம்தான் ஹமாஸுடைய அனைத்து நிபந்தனைகளுக்கும் அமெரிக்க ஆக்கிரமிப்பு தரப்பினர் சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள் என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இருப்பினும் ஹமாஸுடைய நிபந்தனைகளுக்கு அடிபணிவதை தவிர இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கும் வேறு எந்த வழியும் இல்லை என்பதனையும் எங்களுக்கு இதிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரிம் பிரதேசத்தில் மோதல்கள் தொடர்கின்றன. இதற்கமைவாக அல்-அக்ஸா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். ஜுஹரல் திக் பிரதேசத்திலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் அமைத்து வரக்கூடிய கட்டளை தளத்தினை இலக்கு வைத்துதான் இந்த கூட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த கூட்டு தாக்குதலின் போது குறித்த இராணுவ கட்டளை தளத்தினை இலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் கன்னிவெடி தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த கட்டளை தளமானது முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த பிரதேசத்தில் 2 புல்டோசர் வண்டிகளையும் முழுமையாக அழித்துள்ளார்கள். அதேபோன்று அல் குதுஸ் படையினர் தாலல் ஹவாயினுடைய தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களையும் கட்டளை தளங்களையும் இலக்கு வைத்து தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதேபோன்று அல் முகாரக்காயினுடைய வடக்கு பிரதேசத்திலே துருக்கிய வைத்தியசாலை அருகாமையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ கட்டளை தளத்தினை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.